அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, ஆடி வெள்ளி மஹாலக்ஷ்மி தாயாரின் வழிபாடுதான். மஹாலக்ஷ்மி தாயாரின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்தால் நமக்கு செல்வம் பெருகும் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த ஆடி மாதத்தில் லட்சுமி தாயை எப்படி வழிபாடு செய்வது, இந்த ஆடி மாதத்தில் வழிபாடு செய்வதனால் நமக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டிலேயே வழிபாட்டை செய்யலாம். பெண்கள் மட்டுமின்றி வீட்டில் உள்ள அனைவரும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பாற்கடலில் இருந்து அமிர்தத்துடன் தோன்றியவள் தான் தாய் மஹாலக்ஷ்மி. அமிர்தமான இனிமையான வாழ்க்கையை நமக்கு அருள்வாள். ஆடி மாதம் மட்டுமின்றி அனைத்து மாதங்களிலும் வரும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு உரிய பூஜையை வீட்டில் செய்வது மிகவும் விசேஷமாகும். ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டு அவளின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள் ஆடி வெள்ளிக்கிழமை ஆகும். வெள்ளிக்கிழமை என்றாலே அனைவருக்கும் தெரிந்த ஒன்று மகாலட்சுமியின் வழிபாடு. அதுவும் ஆடி வெள்ளியில் மூன்று தேவியரையும் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை வீட்டிலேயே மகாலட்சுமியின் வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. மகாலட்சுமியின் அருளை முழுவதுமாக பெற்றுத்தரும். மஹாலக்ஷ்மி என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது செல்வம்தான். மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும், பணம் வந்து கொண்டே இருக்க மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும். மஹாலக்ஷ்மி தாயார் நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக தங்க வேண்டும் என பல பூஜைகள் செய்து வருகிறார்கள். ஆனால் நிம்மதியான மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தரக்கூடியவள் மஹாலக்ஷ்மி. மகாலட்சுமியின் நம்முடைய குறைகளை சொல்லி முறையிடலாம். அதே சமயம் எதையும் எதிர்பாராமல் அவளின் அருளை மட்டும் வேண்டி நம்பிக்கையுடன் வழிபாட்டால் மகாலட்சுமியின் அருள் கண்டிப்பாக நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் ஒரு மணப்பலகையில் கோலமிட்டு மகாலட்சுமியின் படத்தை வைத்து செந்தாமரை மலர் கொண்டு அலங்காரம் செய்ய வேண்டும். செந்தாமரை கிடைக்காத பட்சத்தில் வாசனை நிறைந்த மலர் எதுவாக இருந்தாலும் அதனை கொண்டு மகாலட்சுமியை அலங்கரிக்க வேண்டும். நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். நெல்லிக்காய் சாதம் அல்லது கேசரி, சர்க்கரை பொங்கல் என ஏதாவது ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக படைத்து தீப தூபம் காட்டி ஆராதனை செய்ய வேண்டும். நெல்லிக்காய் சாதம் செய்ய முடியாவிட்டால் பெரிய நெல்லிக்காய் ஒன்றை வாங்கி வைத்து மஹாலக்ஷ்மி தாயாருக்கு படைக்கலாம். பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமியின் நூற்றி எட்டு போற்றி பாராயணம் செய்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையில் மஹாலக்ஷ்மி அஷ்டகம், கனகதார ஸ்தோத்திரம் ஆகியவற்றை படிப்பது மிகவும் விசேஷம். இந்த வழிபாட்டினை வளர்பிறையில் வரும் வெள்ளிக்கிழமையில் செய்வது மிகவும் விசேஷம். ஒவ்வொரு மாதமும் வரும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை இந்த முறையில் பூஜை செய்து வழிபடுவது மகாலட்சுமியின் அருளுடன் நிம்மதியான வாழ்வையும் பெற்றுத்தரும்.
வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த பூஜை செய்ய வேண்டும். ஆறு மணிக்கு மேல் துவங்கி இரவு ஒன்பது மணி வரை இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். பூஜை முடிந்ததும் ஏதாவது சுமங்கலி பெண்ணிற்கு தாம்பூலம் தருவது சிறப்பு. ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இந்த வழிபாட்டினை செய்ய முடியாதவர்கள் அடுத்த வெள்ளியில் இந்த வழிபாட்டினை செய்யலாம். அதோடு மஹாலக்ஷ்மி அஷ்டகம் படிப்பது இன்னும் சிறப்பு. மஹாலக்ஷ்மி அஷ்டகம். நமஸ்துதே மகாமாயே ஸ்ரீபீடே ஸ்ரீரபுஷிதே சங்கசக்கரஹத ஹஸ்தே மஹாலக்ஷ்மி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாருடே கோலஷிஹி பயங்கரே சர்வபாப ஹரதேவி மஹாலக்ஷ்மி நமஸ்துதே. சர்வஞ்சே சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வ துக்கஹரே தேவி மஹாலக்ஷ்மி நமஸ்துதே. சித்தி புத்தி பிரததேவி புத்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி சதாதேவி மஹாலக்ஷ்மி நமோஸ்துதே. ஆத்யந்த ரஹிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஜி யோகஜம்பூதே மஹாலக்ஷ்மி நமஸ்துதே. ஸ்தூல சூஷ்மே மகாரௌத்ரே மகாசக்தி மகாதரே மகாபாபஹரே தேவி மஹாலக்ஷ்மி நமஸ்துதே. பத்மசனஸ்திதே தேவி பிரபம்பரஹ ஸ்வரூபிணி பிரமேஷி ஜெகன்மாதா மஹாலக்ஷ்மி நமஸ்துதே. ஸ்வேதாம் பரதரே தேவி நானலங்கார பூஷிதே ஜெகஸ்திதே ஜெகன்மாதா மஹாலக்ஷ்மி நமோஸ்துதே. மஹாலக்ஷ்மி அஷ்டக ஸ்தோத்திரம் படத் பக்திமான்னர சர்வசித்தி மாவப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ஏக காலம் படந்த் நித்யம் மகாபாபா விநாசனம். த்விகாலம் ய படந்த் நித்யம் தனதானிய சமன்விதே. த்ரீகாலம் ய படந்த் நித்யம் மகாசத்ரு விநாசனம். மகாலட்சுமி பவந்த் நித்யம் பிரசன்ன வரதா சுபா. இந்த மந்திரத்தை மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்யும் போது இந்த மஹாலக்ஷ்மி அஷ்டகம் படிப்பது மிகவும் சிறப்பு. இந்த அஷ்டகம் பாடல் மாதிரி கூட படிக்கலாம். பாடல் தெரிந்தவர்கள் பாடலாக நீங்க சொல்லலாம். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.